கார்த்திகை மாதம் யோகம் கைகூடும் தீபம் வழிபாடு. தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதம் ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. அத்துடன் கருமேகங்கள் சூழ நல்ல மழை பொழிந்து பூமி செழிக்கும் மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். இந்த மாதம் வரக்கூடிய மற்றொரு முக்கிய நிகழ்வாக கார்த்திகை தீபா திருநாள். இதில் திருவண்ணாமலை தீபம்தான் பிரதானம். இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம், அதாவது மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றுதான் திருவண்ணாமலை மகாதீபம் ஏற்றப்படும். அன்று ஏற்றப்படும் மகாதீபம் ஒளியின் வெளிச்சம் ஒரு கொசுவின் மீது பட்டால் கூட அதற்கு பாவ விமோச்சனம் கிடைக்கும் என்பது ஐதீகம். யோகம் கைகூடும் தீபம் வழிபாடு நாளை. இந்த டைம் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் கார்த்திகை மாதத்தில் முருகன் வழிபாடும் செய்யலாம் என்று பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். கார்த்திகை மாதம் என்பது தீபங்களில் இறைவனை வழிபடக்கூடிய மாதமாகும். எனவே கார்த்திகை முதல் நாள் காலை பிரம்ம முகூர்த்தம் மற்றும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம். அத்துடன் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்குச் சென்று தீபமேற்றி ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். நினைத்த காரியங்கள் நடக்க, திருமண யோகம் கைகூட என சுப காரியங்களை நினைத்து இந்த மாதத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்வது நல்லது என்று கூறப்படுகிறது.